ஏன்பா சூரி, உங்கள் ஹோட்டலில் போய் இப்படி தரமற்ற உணவு கொடுக்குறீங்களே, செப்டிக் டேங்க் பக்கத்தில் போய் இப்படிலாம் காய்கறியை கட் பண்ணலாமா? இப்படி தாங்க சூரிக்கு எதிராக நிறைய கருத்துக்கள் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்துக்கான காரணம் என்ன அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ சூரியோட அம்மன் ஹோட்டல் வந்து மதுரையில் பல இடத்துல வந்து இருக்குங்க. ராஜாஜி ஹாஸ்பிட்டலுக்குள்ளே உள்ள அம்மன் ஹோட்டலில் தான் இப்போ பெரிய சர்ச்சை ஒன்று வெடிச்சிருக்கு. இந்த ஹோட்டல் வந்து ஹைஜீனிக்கான முறையில் வந்து நடத்தப்படல, இந்த ஹோட்டலில் செப்டிக் டேங்க் பக்கத்தில் காய்கறி வந்து கட் பண்ணுறாங்கன்னு முத்துக்குமார் அப்படின்றவர் வந்து கலெக்டருக்கு ஒரு மனு ஒன்று கொடுத்துருக்காருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஹோட்டலை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் தான் வந்து தொடங்கினாங்க. இந்த ஹோட்டலை தொடங்கும் போது இந்த ஹோட்டலை நானூற்றி முப்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்டில் தான் வந்து நடத்தணும்னு சொல்லி இவங்களுக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்தாங்க. ஆனால் போகிற போக்கில் இந்த ஹோட்டல் நிர்வாகம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, செவிலியர் விடுதிக்கு பின்னாடி இருக்கிற இடத்த இவங்களா ஆக்கிரமிப்பு பண்ணி அவங்க பெர்மனண்ட்டாக அந்த இடத்துல செட்டு மாதிரி போட்டு அதை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை அவங்க யூஸ் பண்ணது கூட பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க, கரெக்டாக அந்த ஒரு ஹாஸ்டலுக்கு பின்னாடி தான் நிறைய செப்டிக் டேங்க் வந்து இருக்குது. அந்த செப்டிக் டேங்கை சுற்றி தான் எலி, பெருச்சாளி, கரப்பாம்பூச்சின்னு சொல்லி எல்லாமே வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த இடத்துல தான் இவங்க காயை கட் பண்ணுறது, பார்சல் போடுறது, பாக்கெட் போடுறதுன்னு நிறைய வேலையை வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து பார்க்கும்போது எப்படி அங்கே போய் நிம்மதியாக உட்காந்து சாப்பிட முடியும்? இது மாதிரி இந்த ஹோட்டலில் கொஞ்சம் கூட சுகாதாரத்தை மெயின்டைன் பண்ணவே மாட்றாங்க. அதனால இந்த ஹோட்டல் மேலே நடவடிக்கை எடுத்து இந்த ஹோட்டலை இழுத்து மூடி சீல் வைக்கணும் அப்படின்னு இவர் இந்த மாதிரி மனுவில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இப்போ இந்த ஒரு விஷயம்தான் எல்லாத்துக்குமே பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு ஹோட்டல் நிர்வாகம் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இவங்க சொல்றது சுத்தமாக பொய், நாங்கள் ஒன்றும் சுகாதாரமற்ற முறையிலலாம் நாங்கள் உணவை தயாரிக்கவே இல்லை, நாங்கள் ரூல்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி ஹைஜீனிக்கான முறையில் தான் நாங்கள் வந்து உணவை வந்து தயாரிக்கிறோம். இவங்களுக்கெல்லாம் எங்கள் மேலே பொறாமை, ஏன்னா பல இடத்துல எங்களோட ஹோட்டல்ஸ் வந்து நல்லா ஓடிட்டுருக்குல, இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு வேற யாரோ தூண்டி விட்டு தான் இவர் வந்து மனு கொடுத்துருக்காருன்னு இந்த ஒரு விஷயத்துக்கு ஹோட்டல் நிர்வாகம் விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் உண்மையிலே உணவு பாதுகாப்புத்துறை அந்த ஹோட்டலில் போய் சோதனை நடத்தினாதான் இவங்க உண்மையிலே ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றது வந்து தெரியும். ஆனால் உண்மையிலே அந்த மாதிரி சோதனை நடத்தி இவங்க இந்த மாதிரி தப்பு பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு பெரிய தப்பு தான். ஏன்னா இந்த ஹோட்டல் வேற எங்கேயாவது இருந்தால் கூட பரவாயில்ல, கரெக்டாக இந்த ஹோட்டல் வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்துருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த ஹோட்டலில் நார்மலாக ஃபாலோ பண்ணுற ஹைஜீனிக்கை விட இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து அந்த ஹோட்டலில் வந்து ஹைஜீனிக்கை வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அந்த ஹோட்டலில் இருந்து தான் நிறைய உள்ளே இருக்கிற பேஷண்ட்ஸுக்கு வந்து ஃபுட்டு போகும், நிறைய பேர் அந்த ஹோட்டலில் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஹோட்டலில் சுகாதாரமற்ற முறையில் உணவு தயாரித்தாங்க அப்படின்னா இதனால நோயாளிகளுக்கு இன்னும் நோய் அதிகமாக தான் வந்து செய்யும். அதனால் உண்மையிலே இந்த ஒரு விஷயத்தை உணவு பாதுகாப்புத்துறை சீரியஸாக வந்து எடுத்து இந்த ஹோட்டலில் போய் சோதனை நடத்தினாதான் உண்மை என்ன அப்படின்றது வந்து தெரிய வருங்க.
இப்போ இந்த ஒரு விஷயம் நடிகர் சூரிக்கும் ஒரு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.